ஹாய் மக்களே, வணக்கம். Sathyabama home kitchen. இன்றைக்கி வீட்டில் 2 பேருக்கு கோல்டு இருக்குது, அதனால் ஒரு வித்தியாசமான சிக்கன் செய்ய போகிறேன். இது தூதுவளை வீட்டில் வளர்ந்தது. ஒரு கிண்ணம் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டேன். தூதுவளை சிக்கன் செய்கிறேன். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஒரு கிண்ணம் ஃபுல்லாக தூதுவளை, ஒரு அரை கிலோ வெங்காயம் இருக்கும். நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி துண்டு, ஒரு பூண்டு வந்து ஒரு 100 கிராம் பூண்டு உரித்து வச்சுருக்கேன் நான். தக்காளி ஒரு 3 தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, சிக்கனு மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீனாக கழுவி வச்சுருக்கேன். இது குழம்பு மிளகாத்தூள் 2.5 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வறுத்து அரைக்கிறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதில் ஒரு 5-6 வரமிளகா, 1.5 டீஸ்பூன் மல்லி, மிளகு ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், பட்டை, ஏலக்காய் 2-3 கிராம்பு, ஒரு கடல் பாசி போட்டிருக்கு. இது வந்து முந்திரி பருப்பு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இந்த மாதிரி கிடைக்கும். இது குழம்புக்குன்னே நான் வாங்கி வச்சுருக்கேன். அது ஒரு 2 டீஸ்பூன் அளவு. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி வறுக்கலான்னு பார்ப்போம். ஒரு கடாயை வச்சுப்போம். ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். மல்லி போட்டுப்போம், மிளகு, சீரகம், சோம்பு, கறி மசால் பட்டை, முந்திரி பருப்பு, காஞ்ச மிளகா, இது எல்லாத்தையும் லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிப்போம் நல்லா. இதை ஒரு தட்டில் வலிச்சு எடுத்துடலாம். இதுலேயே இஞ்சி, பூண்டு நல்லா வதக்கிடலாம். ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். லேசாக வதங்கினா போதுங்க. ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் போட்டுப்போம். இது நல்லா வதக்கிடலாம். பச்சை வாசனை போனால் போதும். இதை அரைக்க தான் போகிறோம். இதுலேயே தக்காளியும் போட்டுடலாம். இது நல்லா ஜூஸியாக இருக்குங்க இந்த சிக்கனு. செய்த பிறகு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. குழம்பே தேவையில்லை, அப்படியே பரட்டிக்கிட்டே சாப்பிட்லாம். ரசம் மட்டும் இருந்தால் போதும். கருவேப்பிலை இல்லைங்க இன்றைக்கி. வீட்டில் கருவேப்பிலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதில் போட்டுங்க, நல்லா மணமாக இருக்கும். கருவேப்பிலையே இல்லை. வதங்கிடுச்சுங்க, இதையும் எடுத்துடலாம். வதக்கி எடுத்தாச்சு. அடுத்து தூதுவளை போட்டுக்கலாம். இது லேசாக வதக்குவோம்.
கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டாச்சு. ரொம்ப அதிகமாக வதங்க தேவையில்லை. இது அப்படியே வலிச்சு தனியாக ஒரு கிண்ணத்தில் வச்சுப்போம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். ஒரு 50 கிராம் எண்ணெய். இந்த வெங்காயத்தை போட்டுருவோம். நல்லா வதங்கட்டும். இது இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம இந்த மசாலாவெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த வறுத்த மசாலா அரைச்சாச்சுங்க. இதை ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். இதை அரைச்சாச்சு. இப்போ அடுத்து தக்காளி வெங்காயத்தை அதே ஜாரில் போட்டு இதையும் நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கண்ணாடி பதத்தில் வதங்கினா போதும், ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. நம்ம தொக்கு தான் செய்கிறோம். சிக்கன் எடுத்து போட்டுக்கலாம். அரியில் பெரிய பெரிய பீஸாக தான் இருக்குது. உங்களுக்கு வேணால் நீங்கள் சின்னதாக அரிஞ்சுக்குங்க. நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். தட்டு போட்டு அதுலேருந்து அப்படியே தண்ணி வரும், வதங்கட்டும் நல்லா. தட்டு போட்டு மூடிடலாம். கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சுருவோம். இந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டையும் நல்லா அரைச்சாச்சு. இதையும் ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கலாம். இந்த தூதுவளையும் நல்லா அரைச்சாச்சுங்க. இதையும் ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். இது லாஸ்ட்டாக தான் ஊற்றணும், இப்போ ஊற்றக்கூடாது. வதங்கிச்சா பார்ப்போம். இது ஒரு டீஸ்பூன் மஞ்சாத்தூள் போட்டுப்போம். கண்டிப்பாக மஞ்சாத்தூள் போடணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த சிக்கன் வந்து சளி அதிகமாக பிடிச்சவங்க சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக நல்லா ஆகிடுங்க. கோல்டுலாம் நல்லதுங்க இந்த சிக்கனு. நல்லா வதங்கட்டும். இன்னொரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். தூதுவளை நல்லா அரைச்சாச்சுங்க. இதை லாஸ்ட்டாக தான் ஊற்ற போகிறோம். ஓரமாக வச்சுருவோம். இது நல்லா வதங்கிருச்சு. இந்த குழம்பு மிளகாத்தூளை கொட்டிப்போம். இது ஒரு 1.5 டீஸ்பூன் தான் இருக்கும். ஏன்னா நம்ம பெப்பர் போடுறோம் இல்லைங்களா, அந்த காரம் இருக்குது. காஞ்ச மிளகா வேறு போட்டு அரைச்சிருக்கிறோம், அதனால் கரெக்டாக இருக்கும் அந்த காரம். இது பச்சை வாசனை போகிற வரல கொஞ்ச நேரம் நல்லா வதக்குவோம். அந்த மிளகாத்தூள் பச்சை வாசனைலாம் போகிற வரலும் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு. ஆனால் இது செய்துட்ட பிறகு சாப்பிடும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மெனக்கிட்டு செய்யணுங்க, அதாங்க முக்கியம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டை ஊற்றிடலாம். இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு நல்லா வதக்கிடலாம். தீயை மீடியமாக வச்சுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுட்டு தீயை மீடியமாக வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. 10 நிமிஷம் கழித்து திறங்க. தீயை ஃபுல்லாக குறைச்சி வச்சுருங்க. ஃபுல்லாக குறைச்சி வச்சுருங்க, அவ்வளோதான். 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் கிண்டி விட்டுருவோம்.
உப்பு போட்டுக்கலாம். சிக்கனுக்கு ஏற்ற உப்பு போட்டுப்போம். நல்லா கிண்டி விட்டுட்டு மறுபடியும் இன்னொரு 5 நிமிஷம் நல்லா வந்து விட்டுடலாம். தீ மைல்டாக வச்சா தான் வந்து தொக்கு சுண்டாது. ஆனால் வந்து சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்திருக்குங்க. தீ ஹையில் வச்சிங்கன்னா மொத்த தொக்கும் சுண்டிடும். ஒரு 5 நிமிஷம் கழித்து வந்து பார்ப்போம். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. திறந்து பார்ப்போம். பாருங்கள், தொக்கு அப்படியே இருக்குது. ஆனால் வந்து சிக்கன் பாருங்கள் நல்லா வெந்துடும். நான் எடுத்து காட்டுறேன். இது நிறைய பேருக்கு தெரியாதுங்க. நம்ம ஐயில் வச்சா தான் நல்லா வேகும்னு நினச்சிக்கிட்டு வேக வைப்பாங்க. இங்கே பீஸாக எடுக்கிறேன். பார்த்தீங்களா சிக்கன் வந்துச்சு பார்த்தீங்களா? இதுதாங்க. அப்படியே ஃப்ளேமை வந்து நல்லா மைல்டாக வச்சு தாங்க செய்யணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ வந்து இந்த அரைச்ச மசாலா ஊற்றிடலாம். மிளகு நல்லா கிண்டிப்போம். இதை இன்னொரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். இந்த கிண்ணத்தில் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி கலக்கிடலாம். மூடிடலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த தூதுவளை அதில் ஊற்றிடலாம். கீரை எப்பவுமே வேக்காடு அதிகமாக இருக்கக்கூடாது. அவ்வளோதான். ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம இதை இறக்கிடுவோம். தூதுவளை சிக்கன் ரெடிங்க. இறக்கிடலாம். தூதுவளை சிக்கன் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.